S L Tamil வலையொலி பக்கத்தினூடாக இணைந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் வணக்கம். முதலில் தலைப்புச் செய்திகள். தமிழக மீனவர்கள் வடக்கு மீனவர்களின் வளங்களை அழிக்க முற்படுவது ஏற்புடையதல்ல, ராமலிங்கம் சந்திரசேகரர் தெரிவிப்பு. அஞ்சல் ஊழியர்களின் நாற்பத்தி எட்டு மணி நேர அடையாள பணி புறக்கணிப்பு போராட்டம் இன்று பிற்பகல் ஆரம்பம். ரணிலை கைது செய்து உடனடியாக விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும், புபுது ஜெயக்கொட தெரிவிப்பு. இனி விரிவான செய்திகள். எதிர்வரும் ஐந்து வாரங்களுக்குள் ஏப்ரல் இருபத்தி ஒன்று தாக்குதல் விடயத்தில் நீதிக்கான சமிஞ்சை கிடைக்கும், கர்தினால் நம்பிக்கை. ஏப்ரல் இருபத்தி ஒன்று தாக்குதல் சம்பவம் தொடர்பில் நீதியை நிலைநாட்டுவதற்கான நியாயமானதொரு சமிஞ்சையை எதிர்வரும் ஐந்து வாரங்களுக்குள் அரசாங்கத்திடமிருந்து எதிர்பார்த்துள்ளதாக கொழும்பு பேராயர் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு அவர் இதனை தெரிவித்துள்ளார். எகனலிகொட, கீத நொதார், வசந்த விக்ரமதுங்க போன்ற ஊடகவியலாளர்களுக்கு நடந்த அசம்பாவிதங்களுக்கு பின்னணியில் அரசியல்வாதிகளே இருந்தனர். அவர்களுக்கு எதிராக இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கு இன்னும் தீர்வு கிடைக்கவில்லை. ஏப்ரல் இருபத்தி ஒன்று தாக்குதல் விடயத்திலும் இது சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஒற்றுமை மாற்றத்தை எதிர்பார்த்தே இந்த அரசாங்கத்துக்கு நாம் அங்கீகாரத்தை வழங்கியுள்ளோம். கடுவாப்பட்டிய தேவாலயத்தில் வழங்கிய உறுதியை ஜனாதிபதி நிறைவேற்ற வேண்டும். இந்த விடயத்தில் சாட்சியங்களை மறைக்காமல் முறையாக விசாரணைகளை மேற்கொண்டு நீதியை வழங்க வேண்டும். ஏப்ரல் இருபத்தி ஒன்று தாக்குதல் இடம்பெற்று ஆறு வருடங்கள் பூர்த்தியாவதற்கு முன்னதாக நீதியை நிலைநாட்டுவதற்கான நியாயமானதொரு சமிஞ்சை கிடைக்குமாயின் அது குறித்து மகிழ்ச்சி அடைய முடியும். இல்லையெனில் மீண்டும் வீதிக்கு இறங்கி போராட வேண்டிய நிலை ஏற்படும் எனவும் கொழும்பு பேராயர் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் தெரிவித்துள்ளார். தமிழக மீனவர்கள் வடக்கு மீனவர்களின் வளங்களை அழிக்க முற்படுவது ஏற்புடையதல்ல, ராமலிங்கம் சந்திரசேகரன் எம்பி தெரிவிப்பு. கச்சதீவு திருவிழாவை எதிர்காலத்தில் மேலும் சிறப்பாக நடத்துவதற்கு ஏற்பாடு செய்யப்படும் என கடற்தொழில் மற்றும் நீரியல் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரர் தெரிவித்துள்ளார். கச்சதீவில் தமிழக மீனவர்களை சந்தித்த அமைச்சர் இலங்கை இந்திய மீனவை மீனவர் பிரச்சினை தொடர்பில் கலந்துரையாடினார். ராமேஸ்வரத்தின் அனைத்து மீனவ கட்டமைப்பின் தலைவர் ஜேசுராஜ் மற்றும் சங்க உறுப்பினர்கள் இந்த கலந்துரையாடலில் ஈடுபட்டனர். இலங்கை தமிழ்நாட்டு மீனவர்கள் பிரச்சினை என்பது நீண்ட காலமாக நிலவும் பிரச்சினை என்பதுடன் இதற்கான தீர்வு தொடர்பில் நீண்ட காலமாக கலந்துரையாடப்பட்டு வருவதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார்.
இந்திய மீனவர்களை கைது செய்ய வேண்டும், சிறையில் அடைக்க வேண்டும் என தாம் நினைக்கவில்லை. அதற்கான தேவைப்பாடும் எமக்கு கிடையாது. எமது கடல் எல்லைக்குள் அத்துமீறி நுழைவதாலும் தடை செய்யப்பட்ட மீன்பிடி முறைமையை கடைபிடிப்பதாலுமே இந்திய மீனவர்கள் கைது செய்யப்படுகின்றனர். போரால் பாதிக்கப்பட்ட வடக்கு மீனவர்கள் என்றும் மீண்டெழவில்லை. இந்த நிலையில் தமிழக மீனவர்கள் வடக்கு மீனவர்களின் வளங்களை அழிக்க முற்படுவது ஏற்புடையது அல்ல எனவும் கடற்றொழில் மற்றும் நீரியல் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். அஞ்சல் ஊழியர்களின் நாற்பத்தி எட்டு மணி நேர அடையாள பணி புறக்கணிப்பு போராட்டம் இன்று பிற்பகல் ஆரம்பம். நாற்பத்தி எட்டு மணி நேர அடையாள பணி புறக்கணிப்பை மேற்கொள்ள ஒன்றிணைந்த அஞ்சல் தொழிற்சங்கம் தீர்மானித்துள்ளது. ஒன்றிணைந்த அஞ்சல் தொழிற்சங்கத்தின் இணைப்பாளர் சிந்தக பண்டார இதனை தெரிவித்துள்ளார். இன்று பிற்பகல் நான்கு மணிக்கு ஆரம்பமாக உள்ள அடையாள பணி புறக்கணிப்பு நாளை மறுதினம் நள்ளிரவு பன்னிரண்டு மணி வரை முன்னெடுக்கப்படவுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். சேவையாளர் பற்றாக்குறை உள்ளிட்ட ஏழு கோரிக்கைகளை முன்வைத்து இந்த அடையாள பணிப்புறக்கணிப்பு போராட்டம் முன்னெடுக்கப்படவுள்ளதாக ஒன்றிணைந்த அஞ்சல் தொழிற்சங்கத்தின் இணைப்பாளர் சிந்தக பண்டார தெரிவித்துள்ளார். ரணிலை கைது செய்து உடனடியாக விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும், புபுது ஜெயக்கொட தெரிவிப்பு. பட்டலந்த ஆணைக்குழுவின் அறிக்கை ஊடாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக நேரடியாக கொலை குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளமையால் உடனடியாக அவரை கைது செய்து விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும் என முன்னிலை சோசலிச கட்சியின் கல்விச் செயலாளர் புபுது ஜெயக்கொட தெரிவித்துள்ளார். அனுராதபுரத்தில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். பட்டலந்த வதைக்கூடம் தொடர்பில் குற்றஞ்சாட்டப்பட்டவர்களை கைது செய்வதற்காக ஜனாதிபதியினால் நேரடியாக உத்தரவிட முடியும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பட்டலந்த ஆணைக்குழுவின் அறிக்கையை சபை முதல்வர் பிவர் பிமல் ரட்நாயக்க நாடாளுமன்றில் முன்வைத்து உரையாற்றிய போது ரணில் விக்ரமசிங்கவின் பெயர் எங்கும் குறிப்பிடப்படவில்லை. ரணில் விக்ரமசிங்க இந்த சம்பவத்துக்கு பொறுப்பு கூற வேண்டிய முக்கிய நபர் ஆவார். தேர்தலுக்கு பணம் வழங்குபவர்கள் என்பதால் டட்லி சிறிசேன, ஹனீப் யூசப் போன்றவர்களின் பெயர்களும் கூறப்படவில்லை என்பதை ஊகித்துக் கொள்ள முடியும் என அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் சபையில் உணர்ச்சி பூர்வமாக இந்த ஆணைக்குழுவின் அறிக்கையை முன்வைத்த அரசாங்கம் தங்களது தலைவர்களை கொலை செய்தவர்கள் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுப்பதில் எதற்காக பின்வாங்குகின்றது எனவும் புபுது ஜெயக்கொட கேள்வி எழுப்பினார். அனைத்து கட்சிகளையும் தன்னகத்தே கொண்டுள்ள அரசாங்கம் அது குறித்து எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் பொதுமக்களின் பார்வைக்கு அதனை காட்சிப்படுத்துகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டின் சட்டத்துக்கு அமைவாகவே தமது நண்பரான ரணில் விக்ரமசிங்கவை பாதுகாப்பதற்கே சந்திரிகா பட்டலந்த ஆணைக்குழுவை ஸ்தாபித்தார். குறித்த சட்டத்தின் கீழ் பிரஜா உரிமையை நீக்குவதற்கான அதிகாரம் அந்த ஆணைக்குழுவுக்கு கிடைக்காது.
நிறைவேற்று அதிகாரத்தையும் மூன்றில் இரண்டு பெரும்பான்மையுடன் கொண்டுள்ள இவர்கள் என்ன காரணத்தை கூறிக்கொண்டு உள்ளூராட்சி தேர்தல் மேடைகளில் ஏறப்போகின்றனர் என்பது தெளிவுபடுத்த வேண்டும். எது எவ்வாறாயினும் பட்டலந்த சம்பவத்துடன் தொடர்புடைய ரணில் விக்ரமசிங்கவை கைது செய்து விசாரிப்பதனூடாக இதற்கு உரிய தீர்வினை பெற முடியும் என முன்னிலை சோசலிச கட்சியின் கல்வி செயலாளர் புபுது ஜெயக்கொட தெரிவித்துள்ளார். சாரதிகளுக்காக வெகுமதி திட்டத்தை அமுல்படுத்த காவல்துறை திட்டம். கண்ணியமான சாரதிகளுக்காக எதிர்காலத்தில் வெகுமதி திட்டத்தை அமுல்படுத்த காவல்துறை திட்டமிட்டுள்ளது. பதில் காவல்துறை மா அதிபர் பிரியந்த வீ வீரசூரியவின் ஆலோசனைக்கமைய இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த வருடத்தில் இதுவரையான காலப்பகுதியில் இடம்பெற்ற நானூற்றி பன்னெண்டு வீதி விபத்துக்களில் நானூற்று முப்பத்தொரு பேர் உயிரிழந்துள்ளனர். அந்த காலப்பகுதியினுள் நாடளாவிய ரீதியில் தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து பாரிய சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. காவல்துறை அறிக்கைகளுக்கு அமைய இந்த விடயம் கண்டறியப்பட்டுள்ளது. இந்த நிலையில் வாகன சாரதிகள் பாதுகாப்பான முறையில் வாகனங்களை செலுத்த வேண்டும் என காவல்துறை கூறியுள்ளது. சகோதரர்கள் இருவரின் கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய இரண்டு சந்தேக நபர்கள் அடையாளம். கிரான்பாஸ் ஜபோஸ்லேன் பிரதேசத்தில் கூரிய ஆயுதத்தால் தாக்கி சகோதரர்கள் இருவர் கொலை செய்யப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய இரண்டு சந்தேக நபர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். அவர்களை கைது செய்வதற்கான மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்படுவதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. நேற்று அதிகாலை இடம்பெற்ற இரட்டை கொலை சம்பவத்தின் போது இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி இரண்டு வயதுடைய பாணந்துறை நவலோகபுர பகுதியைச் சேர்ந்த சகோதரர்கள் உயிரிழந்துள்ளனர். இரண்டு குழுக்களுக்கிடையே ஏற்பட்ட தனிப்பட்ட குரோதம் நீடித்தமையே மோதலுக்கான காரணம் என காவல்துறை தெரிவித்துள்ளது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எஸ்எல் தமிழ் வலையொலி பக்கத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.